எல்லாம் உழைக்கிறேன், போராடுறேன், ஆனால் அவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை. இப்போ பிரச்சனை நீங்கள் நல்லா இல்லைங்கிறதா, அவர் வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிறதா? ஏன் அப்படிங்கிற கேள்வியில் சில விஷயத்தை அர்த்தமே இல்லாமல் இது ஏன் நடந்துச்சுன்னு ரொம்ப யோசிக்கக்கூடாது. ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி செய்கிற, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கறதுடைய கேள்வியின் பின்னணியில் இருக்கிறது என்னன்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, ஏன் நான் சொன்னபடி நீ செய்யலை அப்படிங்கிறது தான். ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்பது என்பது அவர் ஏன் அப்படி செய்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்வி அல்ல. அப்போ இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு தான் சரியா தெரியுங்கிற ஈகோ இருக்கிற வரைக்கும், வாழ்க்கையை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை முழுக்க தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். லைஃப்ல உங்களுக்குலாம் ஏன்டா கடவுளை இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்னு சொல்றப்பெல்லாம் இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுங்க. கடவுள் வந்து எல்லார்கிட்டையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். யாருக்கு வாய்ப்பை கொடுக்க போறானோ அவனுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். நான் கொடுக்குற நல்ல வாய்ப்பை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கா இல்லையா நம்ம பார்க்கணுமா இல்லையா? அந்த வாழ்க்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். என் பிள்ளையின் ஆரோக்கியம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். என் கணவர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். என் மனைவி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இந்த உலகம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இது எதுவுமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. உங்கள்கிட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டியது உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான். You can control only your thoughts, not the world.
உள்ளூர் முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Okay, எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக்கான தலைப்பு மாதிரி இருக்குல்ல கேட்குறது. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் ஏன்னு கேட்கணும், எதற்காக நடந்தது அப்படின்னு நம்ம யோசிக்கணும், எப்படி இது நடந்தது அப்படின்னு நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சிறு வயதுலேருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த செல்ஃபோனை தூக்கி பிடிச்சி கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறவங்க கை எடுக்க கடைசியில் தொடையை வலிக்குது, தோலை வலிக்குதுன்னு வீட்டில் போய் பொண்டாட்டியை புருஷனை அமுக்கி விட சொல்கிறதுக்கு பதிலாக உட்காந்து அழகாக பேசுனதை கேட்டுட்டு சந்தோஷமாக போங்க. இந்த பாருங்க எத்தனை கேமரா இருக்குது, அப்புறம் இவங்களுக்குலாம் என்ன வேலை இருக்குது. அப்போ இந்த டிஷர்ட் போட்ட தம்பி கன்ஃபார்மாக அதை எடுத்து பண்ணணுன்ட்டு கடைசி வரைக்கும் ஒரு அம்மா அவங்க எடுத்தாங்க, பழிபாவம் நமக்கு வந்துடும், அவங்க பையன் கையில் கொடுத்து நீ ஏறா அப்படிங்கிறாங்க. எடுத்து என்ன பண்ண போறீங்க இப்போ? கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் காட்சி வடிவமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறமே ஒழிய கருத்தாக்கமாக உள்ளே ஏற்றுக்கொள்வதில் நமக்கு பெரிய சிக்கல் இருக்குது. நான் அப்படி ஆள் தான், எப்போ போனாலும் அதெல்லாம் போனாலும் தூக்கி பிடிச்சிருந்த ஒரு காலகட்டம் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் நான் முதல் முறையாக அமெரிக்க அரசாங்கத்தால் இளம் சிறந்த இளம் செய்தியாளர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செய்யப்பட்டு அமெரிக்க அரசாங்கத்துடைய விருந்தினராக நான் போனேன். எனக்கு கிடைச்ச முதல் ரெக்கக்னேஷன் ஆக்சுவலாக அதுதான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆளுங்கெல்லாம் கொடுத்தாங்க. எப்போயுமே அப்படி தான், அந்த அமெரிக்கன் விசா கொடுத்தா மற்றவங்களாம் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி. அப்போ போனப்போ என்னென்னா, ஒரு நிருபர் அப்படிங்கிற அடிப்படையில் அப்போல்லாம் ஒரு சின்ன கேமரா வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த கேமரா அந்த லென்ஸ் அப்படி அப்போ வியூ ஃபைண்டர் வழியாக தான் பார்க்கலாம். இப்போல்லாம் இந்த எப்படி பார்க்குறீங்களா கேஷுவலாக அப்படிலாம் பார்க்க முடியாது. வியூ ஃபைண்டர் வழியாக தான் பார்க்கலாம். செல்ஃபோனில் கேமராக்கெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம் டூ தௌசண்ட் ஃபோர். அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பது நாள் அமெரிக்காவில் இருந்தேன். வாஷிங்டன் டிசியில் தொடங்கி வாஷிங்டன் வரைக்குமாக.
கொஞ்சம் சைலண்டாக. வாஷிங்டன் டிசிலேருந்து வாஷிங்டன் வரைக்கும் நான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இடங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணேன். நாற்பது நாட்டு ரிப்போர்ட்டர்களோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணேன். ஆனால் எதையுமே பார்த்த மாதிரியே தெரியல. எனக்கு ஒரு கண்ணு மட்டும் வீங்கின மாதிரி இருந்துச்சு. என்னென்னு கேட்டால் வியூ ஃபைண்டர் வழியாகவே பார்த்துருக்கேன். ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் நான் வியூ ஃபைண்டர் வழியாக தான் பார்த்தேனே ஒழிய கடைசி வரைக்கும் நேராக ரெண்டு கண்ணால் மனுஷங்களை பார்க்கவே இல்லை. அப்போ வேறு வழி இல்லை. ஒரு ரிப்போர்ட்டராக நான் மருந்தனால இயல்பாகவே ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருந்துச்சு, நம்ம எல்லாத்தையும் காட்சி வடிவமாக்கணும், இதை வச்சு ஸ்டோரிஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தது. பரவாயில்ல, அது வேலை. இதுக்கு எதுக்கு வேலையத்த வேலை, கையில் ஃபோன் இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கடைசியில் பார்த்தா மெமரி இருக்காது. இப்போ என்ன தெரியுமா நடக்கும், பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து கழுத்தில் தோலை இறுக்கி பத்து போட்டோ எடுக்கிறது. கடைசியில் இது மாதிரி எல்லாத்தையும் போட்டாவாக எடுத்துகிட்டு நம்மளையும் ஒரு இருபத்தஞ்சி செல்ஃபி எடுத்துகிட்டு முக்கியமான ஃபோட்டோ எடுக்கிறப்ப அதில் டேட்டா இருக்காது, அந்த இடம் இருக்காது. உடனே வேக வேகமாக போய் அழிக்கிற மொதல் ஃபோட்டோ முக்கியமான ஃபோட்டோவாக இருக்கும். ஓகே, எப்போதுமே இதயத்துக்குள்ளே பதிவு பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த டெக்னாலஜி வர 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 இதான் பிரச்சனை. இந்த ஏன் எதற்கு எப்படியில் முதல்ல இந்த ஏன்க்கு முதல் ஏரியா இதுதான். லைஃப்பில் நான் முதல்ல சொன்னல, ஏன் எதற்கு எப்படி என்று எப்பொழுதுமே கேள்வி கேட்க வேண்டும். நானும் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு அடிக்கடி கேள்வி கேட்கணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு என்னமோ காலம் மாற மாற ரொம்ப கேள்வி கேட்குறோமோ அப்படின்னு ஒரு ஒரு தோற்றம் வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக இளம் மத்தியம பருவத்தில் இருக்கக்கூடிய யங் மாம்ஸ், யங் ஃபாதர்ஸ், என்ன சொல்ல போனால் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவர்கள்ட்ட இந்த சிக்கல் அதிகமாக இருக்குது. கடவுள்கிட்ட போய் நீங்கள் போய் நின்னா ஒருவேளை எல்லாரும் வேண்டுகிறது நம்முடைய காதில் விழுகிற மாதிரி ஒரு கருவியை நம்ம செட்டப் பண்ணிக்கிட்டு ஒரு கோயிலுக்குள்ளே போய் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பேரும் என்ன வேண்டிக்கிட்டு இருப்பான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? அப்போ பூரா பேருக்கு நடந்தால் பரவாயில்ல, என்ன பூரா பேருக்கு நடந்தால் பொதுவாக போயிடும், நம்மளும் சரின்னு சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு போகணும். அது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? நான் மட்டும் கஷ்டப்படுறேன், எல்லாம் உழைக்கிறேன், போராடுறேன், ஆனால் அவன்லாம் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லை. இப்போ பிரச்சனை நீங்கள் நல்லா இல்லைங்கிறதா, அவர் வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிறதா? ஏன் அப்படிங்கிற கேள்வியில் சில விஷயத்தை அர்த்தமே இல்லாமல் இது ஏன் நடந்துச்சுன்னு ரொம்ப யோசிக்கக்கூடாது. சுஜாதா அவர்கள் சொல்வார், சில விஷயத்தெல்லாம் அப்படியே எச்சு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடு. ஏன் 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 நொய் நொயின்னு எல்லாத்தையுமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணாங்க, இந்த ஏன் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அதிகமாக்குறப்போ ஒரு சிக்கல் வருது. அது என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொன்றுக்கும் காரணத்தை தேட ஆரம்பிப்போம். நேற்று கணவர் வீட்டில் இருந்தபோது நல்ல மனசோட நல்ல ஜாலியாக பேசினார். இன்னைக்கு திடீர்னு அவர் ஏன் வேற மாதிரி பேசுறார், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு இது என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே சுத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்குது தெரியுமா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இப்படிப்பட்ட எண்ணம் நமக்கு என்ன சிக்கலை உண்டாக்குதுன்னா, வாழ்க்கையை ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் எடுத்துடணும் அப்படிங்கிற. யாரோ ஒத்தாலும் இங்கேயும் சுத்தமாக பேசிக்கிட்டே இருக்காங்கண்ணே, தயவு செஞ்சு சைடில் மட்டும் பேசாதீங்கண்ணே. எதிர்த்தாப்புல யார் பேசினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த பழக்கமாகி போச்சு. சைட்லேருந்து யாராவது பேசுனாங்கன்னா திரும்பி என்னன்னு கேட்டு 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 பழகி, ஓகே அம்மா, ஓகேயா, ஏன்ப்பா உனக்கு தான்ப்பா, அப்போ கூட நீ கவலைப்படலையாம்மா, ஒருத்தன் பேச்சை நிறுத்திட்டு போசு கொடுக்குறான் பரவாயில்ல நம்ம போயிடுவோம்னு நினச்சியா? நல்லா இருமா, நல்லா இரு.
இதான், இதெல்லாம் கேட்கக்கூடாது, போஸ்ட் கொடுத்துட்டு போயிடணும். சரி தான் தொலையுது, என்ன பண்ணுறது இப்போ, நம்ம சொன்னால் நிறுத்தா போகிறாங்க. இப்படி பல விஷயத்தை நம்மளால் நிறுத்தவே முடியாது. அப்போ ஏன் ஓ இப்போ தாங்க சைடில் யாரும் பேசலைங்க, எக்கோ ஆகுதுங்க, அண்ணன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கண்ணே. எவன்டா ஒருத்தன் நம்ம கூடவே பேசிகிட்டு இருக்கான்னு நான் யோசிக்கிறேன் ரொம்ப நேரமாக. ஏன் இவர் திரும்பி பார்க்குறேன், அவர் பேசாமல் முந்திரி பருப்பு சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் தான் இருக்காப்புல. இந்த மனுஷனை ரொம்ப தப்பாக நினச்சேன். அண்ணே தா சாரிண்ணே, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், தப்பு உங்கள் மேலே இல்லைண்ணே, உங்கள் கருவியில் எக்கோ அடிக்கிறதுனால நான் பேசுறது எனக்கே கேட்கல. இவ்வளோ சொல்கிறேன், திரும்ப திரும்ப ஒருத்தன் சைட்லேருந்து பேசுகிறான். தலைப்புக்கே என்ன வர முடியல பாருங்க, எவ்வளோ துயரமாக இருக்குது வாழ்க்கை. லைஃப்பில் ஒரு இந்த அன்பே சிவம்னு ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்தில் ஒரு டயலாக் உண்டு. சமீபமாக அதை நான் அந்த சோஷியல் மீடியாவில் கூட அதிகமாக பார்த்தேன். வாழ்க்கை என்பது அடுத்த நொடிக்கு சேர்த்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் என்னன்னு நமக்கு தெரிகிறதே கிடையாது. நாம் என்ன நினச்சிக்கணும், வாழ்க்கை முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இப்படி ஸ்டார்ட் ஆகணும், இப்படி பயணப்படணும், இப்படி மூவ் ஆகணும், இப்படி முடியணும், இதுக்கு இது நடக்கணும், இது நடக்கணும், இது நடக்கணும். அப்போ இந்த கண்டிஷன்ஸ்க்கு உட்பட்டு ஒரு வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சிக்கிற போது எழக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் தான் தொண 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 நம்மளே நாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது, வர்றவன் போகிறவங்களாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி செய்கிற, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கறதுடைய கேள்வியின் பின்னணியில் இருக்கிறது என்னன்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, ஏன் நான் சொன்னபடி நீ செய்யலை அப்படிங்கிறது தான். ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்பது என்பது அவர் ஏன் அப்படி செய்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்வி அல்ல. நான் வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற முனைகிறேன், அல்லது என்னை சார்ந்த மனிதர்களை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற முனைகிறேன். அவர்கள் நான் வைத்திருக்கக்கூடிய அந்த கோட் ஆஃப் கான்டாக்டுக்குள்ளே இல்லைன்னா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, என்ன காரணம், உனக்கு எதுவும் வருத்தமா இல்லை கவலையா, அல்லது வந்து நான் செய்வது உனக்கு பிடிக்கவில்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்வி அல்ல. என் கட்டுப்பாட்டை மீறி நீ வெளியில் ஏன் போகிறேங்கிறதுக்கான கேள்வி தான் அந்த கேள்வி. ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி செய்கிற அப்படிங்கிற. அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, வாழ்க்கையை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க நினைக்கிறீங்க. அப்படி இருக்காது வாழ்க்கை. வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தால் இந்த வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. What is going to happen next அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பது தான் வாழ்வின் அதிபுத்தி பெரிய சுவாரஸ்யமே. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அடுத்து கெட்டது தான் நடக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். அடுத்து கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப ஏற்படக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அதுதான் என்ன பண்ணுது, எல்லா கேள்வியும் கேட்க வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செய்கிற. இந்த வார்த்தை அடிக்கடி நம்ம வீடுகளுக்கு வரும். நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க. அப்போ இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு தான் சரியாக தெரியுங்கிற ஈகோ இருக்கிற வரைக்கும், வாழ்க்கையை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை முழுக்க தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நடக்க போது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிற மனிதர்கள் எப்போதும் இவ்வளவு நெருக்கடிக்கு ஆளாவதே கிடையாது. நாம் எப்போதும் எதுவும் இழந்து விடக்கூடாது, எதையும் தொலைத்து விடக்கூடாதுங்கிற கவலையிலேயே ஓடிட்டு இருக்கிறோம். அதனால தான் வாழ்க்கையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க பார்க்குறோம் இல்லையா? அடுத்து நடக்கிறது கெட்டதாக தான் இருக்கணும், அன்டில் அதர்வைஸ் நான் சொன்னபடி போகலைன்னா கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கத்தானே பார்ப்பீங்க. மனிதன் எல்லா இழப்புகளோடும் ஒரு விதையை கடவுள் கொடுத்துட்டு தான் போகிறான். எல்லா இழப்புகளின் பின்னாலும் ஒரு விதை தூவப்படுகிறது. நீங்கள் ஒன்றை இழக்கிறீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் அங்கே இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு தான் போகுது.
நீங்கள் ஒன்றை இழக்கிறீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் அந்த இடத்துல ஒரு விதை விழத்தான் போகுது. ஆனால் இழந்ததை பற்றியே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற போது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம் கவனிக்க தவறி விடுகிறோம். நம்ம மனுஷன் எல்லாருமே அப்படிதான், கிடைக்கிற வாய்ப்பை கவனிக்கிறதே கிடையாது. It's a parallel. எல்லாருக்கும் உன்னை கொடுத்துட்டு பிடுங்கிக்கிறதெல்லாம் கிடையாது. உனக்கு ஒன்று நான் கொடுக்கலைன்னா அதுக்கு நான் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அவ்வளோதான். Everything have a reason. ஏதோ ஒரு காரணம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும். நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்க எல்லாரும் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிறந்த அனைவருமே டாக்டராக வேண்டும் என்று தான் பிரியப்பட்டார்கள். இப்போதும் கூட அப்படித்தான் பிரியப்படுகிறது என்பதுதான் ஆச்சரியம். அந்த ஆசையிலெல்லாம் பெரிய மாற்றம்லாம் கிடையாது. ஒரு டாக்டராக்கி பார்க்கணும், ஓகே, அப்போதைக்கு நல்ல பெரிய படிப்பு, மக்கள் செய்யும் மக்களுக்கு செய்யும் மக பெரும் பணி அப்படிங்கிறதுனால நல்லா படித்தேன், நல்லா போச்சு. என்ன நான் இந்த நல்லா படிக்கிற பையனை சுற்றி நாலு பேரை சேர்த்து படிக்க சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி என்னோட ஒரு எட்டு பேரை சேர்த்து படிக்க வச்சாங்க. அவங்க எல்லாருமே நானூறுக்கு மேலே எடுத்துட்டாங்க. நான் நானூறு கூட எடுக்கலை. எங்கள் ஸ்கூல் பா ஹெட்மாஸ்டர் பக்கத்து ஸ்கூலில் போய் சண்டை வந்து எங்கள் பையன் தான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிறான்னு என்னை கேட்காம அவர் நான் பாட்டு சப்பாத்தி சாப்பிட்டுருக்கல, சபதம்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு. நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு கூட எடுக்கலை. ஏன் இப்படி நடந்துச்சு? சரி, திரும்ப நல்லா படிப்போம். படிப்பு ரொம்ப பிடிக்கும், நல்லா படிக்கக்கூடிய பையன் தான். நல்லா படித்து காடு மேடெல்லாம் உட்காந்து படித்து, மரத்து மேலே உட்காந்து படித்து, பொக்கடாயர்கள் வாசலில் படித்து, நைட்டெல்லாம் சுடுகாட்டில் கூட நான் பயப்படாமல் பேய் பக்கத்தில் படிப்பேன் தெரியுமா அப்படின்னு பீத்திக்கிறதுக்காக அந்த ரோட்டில் உட்காந்து படித்து, எல்லா இடத்துலையும் படித்து பெருசாக மார்க் எடுக்கலை. டாக்டருக்கு போக முடியலை, ஓகே, நடக்கலை. அப்புறம் எனக்கு பிடிச்சிருந்தது பிபிஏ பிடிச்சிருந்துச்சு, அதை படித்தேன். எம்பிஏ படிக்கணும்னு தான் சென்னைக்கு வந்தேன், நடக்கலை. ஆனால் இப்போ என்ன மோசம் போச்சு? அது நடக்காமல் போனதற்கு இப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு காரணம் இருக்கிறது, அவ்வளோதானே. அது நடக்காமல் போவதென்றால் எல்லா இழப்பும் ஏதோ ஒரு விதையை தூவி விட்டு போகிறது. லைஃப்பில் உங்களுக்குலாம் ஏன்டா கடவுளை இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்னு சொல்கிறப்பெல்லாம் இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுங்க. கடவுள் வந்து எல்லார்ட்டையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். யாருக்கு வாய்ப்பை கொடுக்க போறானோ அவனுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். நான் கொடுக்குற நல்ல வாய்ப்பை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கா இல்லையா நம்ம பார்க்கணுமா இல்லையா? சும்மா போகிற வரவன்ட்டெல்லாம் தூக்கியா கொடுக்க முடியும்? ஒரு பொறுப்பை நான் ஒருத்தன்ட்ட கொடுக்குறேன்னா அதை செய்யறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்ப்பார். ஒரு நல்ல பணக்கார தந்தை, வெறும் பணக்கார தந்தை சொல்ல, நல்ல பணக்கார தந்தை தன்னுடைய கம் மூணு பிள்ளை இருக்காங்க அப்படின்னா மூணு பிள்ளை நான் பெத்த பிள்ளைங்கிறதுக்காண்டி தூக்கி ஒருத்தன்ட்ட டபக்கெல்லாம் பதவி கொடுக்க மாட்டார். அந்த மூன்று பிள்ளைகளிலும் எவன் இந்த சாம்ராஜ்யத்தை சரியாக நிர்வகிப்பான், எவன் இந்த நிர்வாகத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பான், தான் மட்டும் உண்டு வாழாமல் மற்றவர்களையும் சேர்த்து அழைத்து செல்ல வேண்டும் என்ற நல்ல மதியோடு இருக்கக்கூடிய பிள்ளை யாருன்னு பார்த்து அவன் கடைசி பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, மூத்தவங்க ரெண்டு பேரும் பெரிய சண்டைக்கே வந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு நின்று கடைசி பையன் கையில தான் கொடுப்பார். ஏன்னா இவன் கையில கொடுத்தா தான் உருப்படுன்னு அவருக்கு தெரியும். அப்போ வாய்ப்பை கொடுக்கிறவன் சோதிப்பான். நீங்கள் சோதனையில் இருக்கிற போது மனிதர்கள் உங்களோடு கூட இருப்பதில்லை. காரணம், நீங்கள் சோதனையில் இருக்கிற போது கடவுள் உங்கள் கூட இருக்கிறார். அதான் உண்மை. இது புரியாம தான் கடவுளை ஏன்டா கஷ்டத்தை கொடுத்து அவர் அங்கே இருந்துட்டே லூசு போல செக்கிங் போயிட்டு இருக்கடா, ஆன் the ப்ராசஸ்ரா, நீ என்னடா அதுக்குள்ளே போயிட்டு இவ்வளோ திரும்ப வந்துட்டு எனக்கிட்டே வந்து கொடுக்குற பிரச்சனையை கொடுத்தவன் நீங்கள் கடவுளோ இயற்கையோ ஏதோ ஒன்றை நம்பக்கூடிய ஆளாக இருப்பீர்கள். அப்போ உங்கள் வாழ்வு வழக்கத்திற்கு மாறாக ஒன்று நடக்கிற போதெல்லாம் இடிந்து நீங்கள் உட்கார்ந்து ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நடக்கிறது, காரணத்தை தேடாதீர்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கிறது, அதில் என்ன வாய்ப்பு இருக்கிறதுன்னு தேட பாருங்கள். நம்ம எப்போதுமே இழந்ததை பற்றியே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதில் பெரிய பிரச்சனை என்னன்னா, சில பிம்பங்களை குறியீடாக வைத்திருக்கிறோம்.
நமக்கு அப்படி தான் பழக்கியிருக்காங்க. பணக்காரன் அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். அவன்கிட்ட ஒரு பெரிய கார் இருக்கும், வீடு இருக்கும், நிறைய நகை நட்டு இருக்கும், பெரிய இடத்துல பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது பெரிய வெளிநாட்டில் வெளிநாட்டில் போய் படிச்சிருப்பானுங்க, ஊருக்குள்ளே நூறு ஏக்கர் நிலம் வச்சிருப்பான். இப்படி ஒரு கணக்கு வச்சிருக்கோம். வசதியாக வாழ்வது அப்படின்னா நம்ம இந்த இந்தியாவுடைய பெரிய பணக்காரர்களோ உலகத்துடைய பெரிய பணக்காரர்களோ பார்த்து சில குறியீடுகளை வச்சிருக்கோம். இப்படிலாம் அந்த பணக்காரன் ஒரு பிரீமியம் கார் வச்சிருந்தாருன்னா அவன் பணக்காரன், கையில் பெரிய நகை வச்சிருந்தா பணக்காரன், இப்படி இப்படிலாம் இருந்தால் ஒரு பணக்காரரு அப்படின்னா நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்கோம். அப்போ என்ன பண்ணுறோம், வாழ்க்கையில் ஜெயிப்புங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம், குறியீடுகளோடு கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். இந்த குறியீடுகளோட கனெக்ட் பண்ணி பழகிட்டதுனால தான் உங்களுக்கு கிடைப்பது எது கிடைக்கிறதுனே நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம். உங்கள் கையில் கொடுக்கப்பட்டும் கூட இதைத்தான் நீங்கள் தேடிக்கொண்டிருந்திருக்கின்ற காது இதே தெரியாமல் நம்ம அதை கடந்து போயிடுறோம். ஒரு பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் கார் மேலே ரொம்ப ஆசை. அவர் பெரிய பணக்கார விட்டு பையன். அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி கொடுக்கலாம், சாதாரண விஷயங்க, ரொம்ப சாதாரண விஷயம். அவ்வளோ பெரிய பணக்காரர். அவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா கிட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் கேட்குறான். இது ஒரு வெளிநாட்டு கதை, அதனால அது ஸ்போர்ட்ஸ் கார். நம்ம ஒரு தான் பைக்குன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் கேட்குறது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இந்த டிகிரியை நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு என்னைக்கு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு வருகிறாயோ அன்றைக்கு உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார், இது என் உறுதி அப்படின்னு சொல்கிறார். பையனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சரி, அப்பா ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி தரேன்னு சொன்னார், எங்கிறதுக்காண்டியாவது படிப்போம்னு சொல்லிவிட்டு கிடுகிடுன்னு நல்லா படிக்கிறான். அவன் கண்ணு முழுக்க அந்த ஸ்போர்ட்ஸ் கார் சிகப்பு கலரில் ஒரு வண்டி வந்து வாசல் நிற்கிற மாதிரி அவன் கற்பிதம் பண்ணி கொண்டே இருக்கான். அவன் அந்த கற்பிதம் செய்து கொண்டே இருக்கான். இப்படி தான் அது இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணி வர்றான். மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படித்து முடித்து விட்டு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு அந்த அங்கியோடு ஓடி வரான். அப்பா கிட்ட வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கேட்டு, அப்பா நீங்கள் சொன்னதுபடி நான் முதல் வகுப்பிலே தேறி இருக்கிறேன், இந்த பாருங்க என்னுடைய ஸ்போர்ட்ஸ் கார் எங்க நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்களே அப்படின்னு சொன்னோடனேயும் அவர் என்ன பண்ணுறாரு, அவனை கட்டி இணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு ஒரு புத்தகத்தை பரிசாக அவனுக்கு கொடுக்குறார். ஓகே, நம்ம ஊரில் புத்தகம் பரிசாக கொடுத்தா எவ்வளோ கடுப்பாக வாங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த புத்தகத்தை மட்டும் பரிசாக கொடுத்தோம்னு வச்சுங்களேன், என்னமோ சரி தொலையுது அப்படின்னு வாங்கி வச்சுக்கிற மாதிரி வாங்கிப்போம். அது பெரிய பொக்கிஷத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்காது. இன் என்னம்மா அங்கே எது இன்ஸ்ட்ரக்ஷனா? ஆ ஃபேனா? சே, என்ன ஒரு அக்கறை. அந்த அக்கறையோட காரணத்தை கரெக்டாக சொல்கிறேன். என் பக்கம் ஃபேனை திருப்பினீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு காற்று வரும். அனைத்து அறிவியலும் நான் அறிவேன். ஓகே, அவர் வந்து ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுக்குறார் பையன் கையில். அவனுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்தது. தந்தை ஏமாற்றி விட்டதாக நினைக்கிறான். என்னடா இவ்வளோ தூரம் கடைசி அவர் சொன்னபடி உழைத்தோம், நம்ம சொன்ன அவர் சொன்னபடியே செஞ்சு முடிச்சுவிட்டோம், ஆனால் அந்த ஆள் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஒரு ஸ்போர்ட்ஸ்காரங்க அன்றைக்கி ஒரு நாள் செலவு அவருக்கு, அதை வாங்கி கொடுக்காம என்னை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த புத்தகத்தை அந்த இடத்துல வைத்து விட்டு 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 வீட்டை விட்டு கிளம்பி போகிறான். வீட்டை விட்டு கிளம்பி போனவன் அவன் போயிட்டு ஏதோ ஏதோ பண்ணி பண்ணி அவன் நல்லா வந்துட்டான். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் அதுக்குள்ளே அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இரண்டு குழந்தைகள்லாம் ஆயிடுச்சு. ஒரு நாள் அப்படியே அனாமதேயமாக வீட்டிலே அமர்ந்திருக்கிற போது அவனுடைய பிள்ளை மடியில் ஏறி விளையாடுகிற போது அவனுடைய அப்பாவின் மன எண்ணம் ரொம்ப வந்து மனசில் உறுத்துது.
ச்சே, இப்போ நம்ம அப்பா நம்ம எவ்வளோ ஏங்கியிருப்பார், இருபது வருஷம் அவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டுட்டு வந்துட்டோமே, அவ்வளோ பெரிய பணக்கார மனுஷன், இவ்வளோ சொத்து பத்தெல்லாம் நமக்காக சேர்த்தால விட்டுவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உறுத்த, இடையிடையே அப்பாவின் ஞாபகம் வந்தாலும் கூட அவர் செய்த துரோகம் அவனுக்கு அழுத்தமாக உறுத்தி கொண்டிருந்த காரணத்தினால் அவர் போய் பார்க்கவே இல்லை. சரி அப்பாவை போய் பார்ப்போன்னு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கிளம்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறான். ஒரு ஐநூறு அறநூறு மைலுக்கு அப்பாற்பட்ட ஊரிடம். அங்கே போனால் அந்த பழைய பங்களா அப்படியே இருக்கிறது. வீட்டுக்குள்ளே போகிறாரு. அவர் சிறு வயதில் இருந்தபோது சிறு வயது பிள்ளைகளாக அங்கே வேலை பார்த்த சில பேர்லாம் பெரிய ஆளாகி அங்கே இருக்கிறாங்க. அப்பாவுடைய போட்டோ இருக்காங்க. அப்பா செத்து போயிட்டார், அப்பா அவுட்டு. ரொம்ப வருத்தமாக இருக்கு. சரி இந்த மனுஷனை விட்டுட்டோமே, ஏதோ ஒன்று ஸ்போர்ட்ஸ் கார் கிடைக்கல திட்டிருக்கலாம், இல்லாட்டி ஒரு வெயிட் பண்ணிருக்கலாம், நீங்கள் வாங்கி தாப்பா தந்தாகணும் சண்டை கிண்டை போட்டிருக்கலாம், இல்லை அழுதுகிட்டு ரெண்டு நாள் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப வந்திருக்கலாம். இது என்ன மூர்க்கத்தனமான கோபம், ஒரு தந்தை இழந்து விட்டோமே, இந்த மனுஷன் நம்மளை எவ்வளோ தேடி இருப்பார்னு ரொம்ப வருத்தத்தோடு தந்தையின் படத்தில் பக்கத்தில் நின்று மனம் வெதும்ப அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க பக்கத்தில் அவர் கொடுத்த அந்த புத்தகம், அவன் கோபமாக வச்சுட்டு போன புத்தகம் அங்கே இருக்கு. அந்த புத்தகத்தை எடுத்து அப்படியே புரட்டிக்கிட்டே தந்தையின் நினைவுகளோடு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே புரட்டுறான் புரட்டுறான். அப்படியே புத்தகத்தை வரப்ப கடைசி பக்கத்தில் பார்த்தா அவர் அந்த ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கினதுடைய பில்லு அதில் இருக்குது. அந்த ஆள் நேராக அதை கொடுத்து போடா போய் கார் எடுத்துகிட்டு வரான்னு சொல்லாமல் அது ஒரு புத்தகத்துக்குள்ள வச்சு கொடுத்துருக்காரு. இந்த முட்டா பையன் அவசரம் கொடுக்க கோபத்தில் பொட்டேன்னு புத்தகத்தை தூக்கி வீசிட்டு போயிட்டான். ஆனால் கடைசி பக்கத்திலே உனக்கு வேண்டியது இருக்கிறது என்று அவர் சொல்லுவதற்கு முன்னாக ஓடிப்போகிறவன் தன்னைத்தானே அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டு முடிவுகளுக்கு வருகிறான். இதெல்லாம் எதனால் நடக்குது? முன்னெடுக்கப்பட்ட முடிவுகள். தந்தை ஏமாற்றி விட்டார். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நமக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கடவுள் நீங்கள் கேட்பதை உங்களுக்கு பிடித்த வடிவத்திலே கொடுப்பார் என்ற அவசியம் இல்லை. அது வேறொரு வடிவத்திலே உங்களுக்கு கொடுக்கப்படும். அதான் நான் சொன்னேன், நீங்கள் தேடுகிற மாதிரியே அது உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இடைப்பட்ட காலத்தில் இருபத்தைந்து இருபது வருஷங்களுக்கு முன்னாலேன்னு நினைக்கிறேன், சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்திலே ஒரு ஒன்று ரெண்டு பேரை வேலைக்கு தேர்வு செய்வாங்க. அதுக்கு போட்டியிடுவது மிகவும் சிரமம். ஸோ இரவெல்லாம் போயிட்டு, அப்போல்லாம் ப்ரௌசிங் சென்டரில் தான் கம்ப்யூட்டர்ஸ்லாம் இருக்கும். சொந்தமாக கம்ப்யூட்டர் வாங்கி வைத்துக்கொள்ள வசதி இல்லை. என் அண்ணனுடைய நண்பர் ஒருத்தர் ப்ரௌசிங் சென்டர் வச்சிருந்தார். ஒரு ஒன்பது மணிக்கு மூடுவார். ஒன்பது மணிக்கு என் வீட்டு வழியாக கடந்து போகிற போது அந்த சாவி எனக்கு கொடுப்பார். ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய டீயை ரொப்பிக்கிட்டு நைட்டு பத்து மணிக்கு அங்கே போனால் நான் காலையில் நாலு மணி வரைக்கும் உட்காந்து படிப்பேன். ஏன்னா இன்டர்நெட் அங்கே தான் இருக்கும். உட்காந்து படித்து அந்த பரீட்சையில் ரொம்ப கஷ்டம். நல்லா பரீட்சை எழுதினேன். நல்லா நான் த இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் தேர்வு செய்யப்பட்டு விட்டதை போல தான் தெரிஞ்சுது. ஆனால் இடைசியில் அவங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புரோட்டோக்கால் இருக்குல்ல, இத்தனை பதவிகளில் இவங்களுக்கு உள்ள சீட்டு கொடுக்கணும் அல்லது வந்து இந்த நாட்டுக்காரருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சில நெருக்கடிகள் அவங்களுக்கு உண்டு. அது யதார்த்தமாக அவங்களுக்கு கூடிய புரோட்டோக்கால். அதனால் எனக்கு அது கிடைக்கல. என்னடா இவ்வளவு காலம் உழைச்சம் போனால் வந்தோம், அது கிடைக்கல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒருவேளை அந்த வேலை கிடச்சி நான் வெளிநாட்டில் போய் செட்டிலாக இருந்தால் இது எனக்கு கிடைச்சிருக்காது. இப்போ அடுத்த வாரம் அதே நாட்டுக்கு நான் போகிறேன் கெஸ்ட்டாக, சரியா?
என்னை எக்ஸாம்பிளாக சொல்றது வழியாக என்னை பற்றி சொல்வதுன்ற அர்த்தம் இல்லை. வேற யாரை பற்றியும் சொன்னால் நம்ம சொல்ல முடியாது, அதுக்கு அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். நம்மளை பற்றி சொல்ல நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். நான் இதை நம்புகிறேன், ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு. அடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று கிடைக்கும். ஒன்று நடக்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நியாயமாக அறிவுபூர்வமாக கேட்க வேண்டிய ஏன் கேள்விகளை மட்டும் கேளுங்கள். தொண தொணனு ஏன் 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 எதுக்கு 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 நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அதை தவிர முடியும். You will become the part of the issue, you will not the part of the solution. ஏன் நடந்துச்சு? ஓகே, இதுக்காக தான் நடந்துச்சு போட்டுருக்கு. ஓகே, சிலதெல்லாம் அப்படியே விட்டுறணும் அப்படிம்பாங்கல்ல, அது இந்த காலகட்டத்திற்கு தேவைப்படுதுன்னு தோணுது. பத்தாண்டுகளுக்கு முன்னதாக ஏன் என்று அடிக்கடி கேள்விகள்னு சொன்னவன் தான் நானும் கூட. அது சின்ன பசங்கள்கிட்ட எப்போதுமே நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய முப்பது முப்பத்தஞ்சு வித ஆட்கள்கிட்ட இந்த ஏன் கேள்வி ஓவராக இருக்குது. அம்மாக்கள்கிட்டலாம் ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கு. ஒரு பையன் சும்மா இருக்கான், அவன் நார்மலாக இருக்கிறதுல லேசாக சோர்ந்து போகிறான். ஏன் புள்ள சோர்ந்து போச்சு? வைட்டமின் டி குறைபாடாக இருக்குமா? டாக்டரே சொல்கிறாரு மூணு நாள் பார்க்கலாம், சளியெல்லாம் தானாகவே சரியாரு. இல்லை, உடனே பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், அது என்னன்னு உடனே தெரியணும் டாக்டர். இப்போ என்ன உங்களுக்கு பையனுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக நடக்கணுமா என்ன? என்னவா இருக்கும்? ஏனா இருக்கும்? ஏன்னா அந்த வாழ்க்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் பிள்ளையின் ஆரோக்கியம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் கணவர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் மனைவி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், இந்த உலகம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இது எதுவுமே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. உங்கள்கிட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டியது உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான். You can control only your thoughts, not the world. எதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாதோ அதை போக்கில் விட்டு விட்டு போங்க. எல்லாவற்றையும் காரணம் தேடுகிறவங்களாம் சூப்பரான தம்பதியெல்லாம் இருந்திருக்க முடியாது. நல்லா நீங்கள் உங்கள் கணவரை புரிஞ்சுக்கணும். உலகத்திலே ஒன்றா நம்பர் அட்வ மோசமான அட்வைஸ் தான். நீங்கள் உங்கள் கணவரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உங்கள் மனைவியை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் ஏதாவது கோர்ஸ் இருந்தால் போய் படிங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு. சுவாரஸ்யமே ஒரு மனுஷனை முழுமையாக புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குது தான். ஒரு மனிதனை புரிஞ்சுக்க முயற்சிக்கிறது தான் வாழ்வின் சுவாரஸ்யமே ஒழிய ஒருத்தரை முழுசாக புரிஞ்சு அவரை நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு அப்பழுக்கற்ற மனிதன் உலகத்தில் இருக்கானா என்ன? நான் இல்லைப்பா, நீங்களாம் வேணால் கிளைம் பண்ணிக்கங்க. ஆனால் யாருமே அவ்வளவு நல்லவன்லாம் இல்லை. ஒரு நேரம் எல்லாருக்கும் போட்டாக்கு போஸ்ட் கொடுப்போம், சரியா? ஒரு நேரம் ஏதோ வேற ஒரு மூடில் இருப்போம், வீட்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கும், பாப்பாக்க முடியலை அப்படிங்கிறப்ப அந்த மன உளைச்சல் இருக்கப்ப ஒருத்தர் சார் நல்லா சரிங்க சார் அப்படின்னா ஓ சின்ன எரிச்சல் வரதான் செய்யும். அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார், அவர் நல்ல மனுஷங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாப்புல, வரிசை எல்லாருக்கும் ஃபோட்டோ கொடுத்தாரு அப்படிம்பாங்க. இப்போ இன்றைக்கி வரையில் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. நானே இப்போ முடிஞ்சு எல்லாம் வாங்க மொத்தமாக இப்போ குடும்பத்தோட ஒத்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அது ஷேரிங் நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஏங்க ஒரு ஃபோட்டோக்கு நிற்க மாட்டேங்கிறாங்க அவன் அப்படின்னு அவர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல ஆயிரம் ஃபோட்டோங்க மனுஷன் நின்னாருங்க அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அப்போ உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பது என்ன? உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ப்ராசஸ் மட்டும்தான். அப்போ இந்த உலகத்தையும் இந்த வாழ்க்கையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிற மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்திருப்பதில் பிரிந்து விடுகிறார்கள். ஏன்னா நீ நான் நினைச்ச டேர்ம்ஸுக்கு கீழே இல்லை. ஏன் அவள் வந்து இப்படி நல்லா இருந்தீங்களே, ஓப்படியாளோட நல்ல நட்பு இருந்துச்சு, ஒரே குடும்பமாக ஒன்று மண்ணா இருந்தீங்களே, நாத்தனார்லாம் வரப்போக இருந்தாங்களே, என்னாச்சு அப்படின்னா, இல்லை அவங்க முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி முன்ன எப்படி இருந்தாங்க, நான் நினச்ச மாதிரி அவங்க இருந்தாங்க, இப்போ அவங்க நினச்ச மாதிரி அவங்க இருக்காங்க. நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, அவங்க நினச்ச மாதிரி அவங்க இருக்கிறதுக்கு அவங்க உரிமை இல்லையா? இந்த உலகம் ஒன்றும் உங்கோட்டு இல்லை, எங்கோட்டும் தான். சரிதானே? சில பேர் பார்த்தீங்கன்னா ஹைவேல போகிறப்ப நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஹைவேல போகிறப்ப கூலாக குறுக்க வந்து நின்று மறப்பாங்க சில ஏரியாலாம், பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன் அப்படின்னா இது எங்கள் ஊர், எங்கள் ஊரில் நீ வார, நான் எப்போ வேணாலும் போவேன். ஏன்டா இப்போ போனுங்கன்னு போட்டு வாங்கடா, எங்கள் ஏரியா நாங்கள் வரப்போகிறோம், நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கால் வண்டியெல்லாம் நிறுத்துங்கன்னு சொல்லலாமா இல்லையா? அப்போ எல்லாவற்றுக்கும் காரணம் தேடக்கூடாது. தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வாழ்கிறாங்க. ஒரு அறுபது ஆண்டு கால தாம்பத்தியம். ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்களை பெற்று பதினஞ்சு இருபது பேர பிள்ளைங்க. தாத்தா ஒரு எண்பத்தஞ்சு வயசில் செத்து போகிறாரு. நல்ல சாவு. எண்பத்தஞ்சு வயதில் எல்லாம் வெளிநாடுகள்லாம் பேர பிள்ளைங்கள்லாம் இருக்குது, எல்லாம் வர்றாங்க. இருந்து மூணு நாள் பெருஞ்சாவு கொண்டாடி அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு வீடெல்லாம் கழுவி விட்ட பிறகு இயல்பாக என்ன நடக்கும், அந்த பாட்டியை சுற்றி பேத்திமார்கள் பேரன்கள் எல்லாம் சுற்றி உட்காந்து தாத்தா அப்படின்னு கதை கேட்க ஆசைப்படுவார்கள். பாட்டிக்கு அதை சொல்ல பெருமையார். பதினாறு பேரம் பேத்தி ஏழு பிள்ளைங்க எல்லாம் பண்ணி ரெண்டு கொள்ளு பிள்ளை பிள்ளையெல்லாம் வேற இருக்குது. தாத்தா பற்றி பாட்டி சொல்லுவாங்க, நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமானவர், எனக்கு ஒன்றுனா தாங்கிக்க மாட்டார், நாங்கள் அப்படி இருப்போம், அவருக்கு ஒன்றுனா நான் செய்வேன், எனக்கு ஒன்றுனா அவர் செய்வார், எங்கள் ஆளுகள்லாம் அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, அதே மாதிரி என் மாமனார் மாமியார்லாம் அது பை பல பொய் சொல்லும் பாட்டி இருந்தாலும் சொல்லும். கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லும், என்ன ஒன்று அந்த மனுஷனை புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. புரிஞ்சுக்கவே முடியாதனால தான் அறுபது வருஷம் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் லைஃபு. புரிஞ்சுட்டு இருந்தால் மூணாவது வருஷம் புட்டுக்கிட்டு போயிருக்கும்.